இது
சபாஷா சபாஷா சபா சபாஷா மச்ச
சூப்பர் சூப்பர் பிடிச்ச மாடு, பிடிச்ச மாடு. அமைச்சர் ஒரு அண்டா சூப்பர் மாடு.
போடு. சபா சபா அருமையான மாடு, வெட்டி விட்டது மாடு.
பிடிப்பா பிடிப்பா.
ஒரு காசு.
மாட்டுக்காரருக்கு ஒரு வெள்ளி காசு.
நட்சத்திரம் வழங்கும் ஒரு
கொஞ்சம் வடி வாசல் விடு. கண்டுபிடிச்சா
சுரேஷ்
சூப்பர் சூப்பர் மாடு. அருமை அருமை அருமையா அருமையான மாடு.
அருமையான மாடு,
சூப்பர். ஆஹா,
வெட்டி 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 வெட்டி.
மாடு மாடுக்கு வெற்றி பெற்ற கட்டு.
அருமையான மாடு, அருமையான மாடு,
அருமையான மாடு. சூப்பர் மாடு மாடு மாடு. Super super super. ஒண்ணு. ஆமா, கை தோற
அருமையா பாயுதா? சூப்பர் மாடியா?
பிடிக்காத, ரொம்ப பிடிக்காத, ரொம்ப பிடிக்காத. கையோட வருது. சூப்பர். கருப்பு கருப்பு. அருமை அருமை அருமை. தம்பி, வெறும் மாட்டுக்காரா நிக்கிறீங்க. போப்பா, பரிசு இல்லப்பா. ஏ, வெறும் மாட்டு சுத்தியே நிக்கிறீங்கப்பா. பரிசு கிடையாது அந்த மாட்டுக்கு.
ஐயா மதியானி செந்தில்குமார் மாடு.
நீங்க என்ன மாட்டை சுத்தி வெறும் மாட்டுக்காரா நிக்கிறீங்க தம்பி?
மதியானி செந்தில்குமார் மாடு. மதியானி செந்தில்குமார் பெங்களூரு விக்கி சார்பாக பொண்ணுக்கால மாடியா, பொண்ணுக்கால மாடியா.
கையோட வெள்ளை பறவை
மதுரை மாவட்டம்னால ஒரு பேருயா.
ஒரு கட்டு.
மதுரை மாவட்டம் தொட்டுப்பாரு தொட்டுப்பாரு.
மாடு மாடு நின்று விளையாடுது.
அருமையான மாடியா.
போடு.
ஆ
சூப்பர். ஆட்டம் ஆட்டம். மாடு நிக்குது.
அந்த மாடு
போட்டோம்.
அடுத்த மாடு போடு போடு மாடு. சங்கர் மாடியா, சங்கர் மாடு திருவாப்பூர்.
நின்று விளையாடுது.
பொறுத்து பாரு, பொறுத்து பாரியா, பொறுத்து பாரு.
சூப்பர். பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு. அருமை அருமை அருமை. சுத்து சுத்து சுத்து. சூறாவளி சுத்துது, சூறாவளி சுத்துது.
பதினாறு பதினாறு போடி சார்.
பாரு. மாடு நின்று விளையாடுது.
சூப்பர் சூப்பர் மாடு. அருமை.
Super super super.
நத்தம் பண்ண மாடியா. சபாசியா சபாஸ் சபாஸ் சபாஸ். ஆ
அருமையான மாடு.
ஏய் ஏறிக்கார சபாசியா, சரியான மாடியா.
ஐயா பையா, மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஒரு காற்று கொடுங்க, காற்று கொடுங்க, காற்று.
மாடு வாங்க. அருமையான மாடு.
வேணுகோபால் எட்டி ஓடியா,
ஒரு ஆளு வா. சூப்பர் சிங்கம், சிங்கம்.
சபாசியா சபாசியா.
சூப்பர் சூப்பர்.
சபாஸ்.
மாடு வெற்றி பெற்றது. மாடுக்காரங்க பரிசு வாங்க. மாடுக்கு
அடுத்த மாடு, அடுத்த வெட்டில போங்க. அருமையான மாடு நின்னு பாயுது. அருமையான மாடு. ஆனே இந்த மாட்டுக்காரருக்கு பரிசு கொடுங்க. மாடு வெட்டி விடுறதுப்பா. கொண்டா கொண்டா. கூலி குரு சுந்தரமணி மாடு.
உங்களுக்கு மருத்துவ உதவி தேவைன்னா நீங்க வெளியில
சூப்பரான மாடியா, சூப்பரா பாயுது. செமையா பாஞ்சு வருது. மட்டக்கால வெள்ளக்கால மாடு வெட்டி விட்டது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு செமையா விண்ணகமியா. ஆஹா விண்ணகனா விண்ணகனா அப்படியா? ஏய் நின்னு பாய்யா. சபாஸ். தேனிமலை மஞ்சள் சிறப்பாக நடைபெறுகிறது. அருமையான மாடு. நின்னு பாய் பாய்யா பாயுது. மேட்டுப்பட்டி ஐயா கண்ணு வெள்ளசாமி வந்து மாடு மாடு கங்காணி வண்டி போட்டு பாரு.
பரிசு
கங்காணி வண்டி மாடு.
அருமை அருமை.
சபாஸ். சரியான மாடியா, அருமையான மாடு. சூப்பர் மாடியா, சூப்பர் சூப்பர்.
சூப்பர்
சபாஸ்.
சூப்பர்.
சரியான மாடு. மதுரை மாவட்டம் வில்லங்கம்.
உணவு உணவு அமைச்சர் அருமை அருமை அருமை.
மட்டக்கால கட்டக்கால. Super super super.
ஏ மாட்டுக்கார
அர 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 அர.
ஏ மாட்டுக்கார சுத்தி நிக்கிறேப்பா.
மட்டக்கால.
நீ மாட்டுக்கார சுத்தி நிக்கிறா.
சபாஸ். சூப்பர். சபாஸ் சபாஸ்.
ஒரு அண்டா அண்டா.
பாய்ச்சல் உத அருமையா போயிட்டு இருக்கு. அருமையான மாடு.
ஒரு ஆள் ஒரு ஆளு ஒரு ஆளு ஒண்ணு நூத்தி அறுபத்தி ஏழு ஒண்ணு.
சபாஷா சபாஸ் சபாஸ்.
அடுத்து சூப்பர்.
அருமையான காலை, அருமையான காலை.
மாடு ரிட்டர்ன் திரும்புது, மாடு திரும்புது, மாடு திரும்புது, மாட்டுக்கு தான் பரிசு.
திரும்பி வருது. விடு விடு விடு. ஐயா மலையடிப்பட்டி பி ஆர்.
சூப்பர்
சபாஷா சபாஷா சபாஷா.
சூப்பர். அருமை அருமை
அருமை அருமை அருமை அருமை.
அருமை தம்பி.
சபாஷா. முத்துப்பை பாலா நந்தகுமார் மாடியா.
மாடு
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தெற்குப்பை மாடு.
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
சபாஷா சபாஷா சபாஷா.
மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க தம்பி, மாடு பரிசு வாங்கிக்க.
கட்டியா மாடு, கட்டியா கட்டியா மாடு.
தம்பி அருமையான மாடு, மாடு
ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாடு
சபாஷா. அருமையான மாடு. மலையாடி
மாடு வெற்றி பெற்றது. அப்படியே மாடு அடிக்குவாங்க.
ஐயா காப்புத்துப்பட்டி வக்கீல் மாடு பாண்டியராஜ்.
எல்லாம் போட்டோம்னா இந்த மாதிரி பிரச்சனை. இப்ப எவ்வளவு நேரம் லேட் ஆகி மாறி விடுறோம்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு கொண்டாப்பா. ஏய் மாட்டு கவர் எடுத்து போங்கப்பா. ஆட்டாமைக்கு வந்த மாடு அடிச்சு பாரு, புடிச்சு பாரு. சபாஷா சபாஸ்.
இருங்க.
மாடு சூப்பர்.
மாடு
மாடு நேதாஜி மாடியா, புடிச்சு பாரியா. சபாஷா சபாஸ்.
சுத்து சுத்து சுத்தி போற.
சரியா அப்பா நம்ம எஸ்ஐ மாதிரியே இருக்குது அந்த மாடு.
ஆமா ஆமா ஆமா.
ஆ புரியா மாடியா வந்து ஆடா
ஆடா சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
சூப்பரியா பறக்குதியா மாடு பறக்குது.
சூப்பர். மாடு வெட்டி விட்டது. மாட்டுக்கார வாங்க. மாடு அட இருக்கட்டும், கையோட மாடு நான் மாட்டுக்கே மாட்டுக்கே பண்ணுது.
சபாஸ்ரா சபாஸ்ரா. பரம்பூர் பரம்பூர் மாடியா.
மாடு விளையாடுற விளையாடட்டும் விளையாடட்டும்.
பரம்பூர் முருகேசன்.
மாடு விளையாடட்டும். பரிசு கொடுப்பான், பரிசு கொடுப்பான். அமைச்சர் ரகுபதி வழங்கும்
கருவேப்பிலாம்பட்டி ஏ எல் ராமுதேவி ராமு தேவி உசிலம்பட்டி செக்ஷன் மாடு ரங்கன் கருவேப்பிலாம்பட்டி ஐயாயிரம்.
எல்லாரும் விழா கமிட்டி கொடுக்குறத வாங்கிட்டு போ. பரிசு விழா.
சூப்பர் மாடியா.
மாடு மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
அருமையான பாய்ச்சல் சூப்பரா போயிட்டு இருக்கு, அருமையா போயிட்டு இருக்கு. அழகன் மாடு கருவேப்பிலாம்பட்டிக்கு வந்த மாடு. சபாஸ்ரா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஆ மாடு வெட்டி விட்டுறியா?
மாடு
அடா அப்பா காவல்துறை நிக்கிறியா?
மாடு மாடு நிக்குது.
அப்படியா? அடா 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 தொட்டு பாரு ஐயா.
அருமையான மாடு. மாடு
அமைச்சர் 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 வழங்க அண்டா முடியா?
நம்ம மாடு தம்பி ஒரு ஒரு ஆள் ஒரு ஆளு நம்பர் மாடு மாடு அருமையான மாடு.
அமைச்சர் வழங்க அண்டா. புரியா? சபாஸ். விழுந்தாலும் விட மாட்டாரு, விழுந்தாலும் வீரம் விட மாட்டாரு.
மாடு அவரு
அவர் பிடிக்கிறது
வெட்டி விடாதீங்க, கயிறு விட விடாதீங்க.
ஜீரோ எட்டு
ஏழு எட்டு
வில்லங்க மாறியா தம்பி வில்லங்க.
ஏய் ஏய்
வில்லங்கம் வில்லங்கம் பாருங்க.
மாடு வெட்டி மாடு சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அழகர் மாடு. சபா சபா ஐம்பது அடி தந்துச்சியா.
கட்டில் கட்டில் அருமையான மாடு. அருமை மாடு நிக்குது.
திரும்பி பாரு, திரும்பி பாரு.
மாடு போகட்டும்.
சபாஸ்.
ஒரு கட்டில் எடுப்பா.
கோவில் காடு பனங்குளம் பனங்குளம்
பிடிங்க பிடிங்க பிடிங்க. சூப்பர் கருப்பு கருப்பு அருமையான கருப்பு.
அருமையான காலை.
காளைக்காக மாட்டுக்காரர் வந்து மாடு வெற்றி பெற்றது. இந்த கருப்பு காளைக்கு வாங்க.
ஆ இருப்பா மாட்டா.
கொண்டு அழகு பண்றீங்க. ஓடி போக மாட்டேன். ஏய் கழுத்து பிடிச்சிருப்பா மாட்டுக்காரு. மாட்டுக்காரு கழுத்து பிடிச்சிரு. ஏய் மாட்டுக்காரு. ஏய் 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 பக்கத்துல வாங்கி போய் வாங்கிட்டு
ஆ ஆ ஆ அடுத்த மாடு.
வாங்க.
மதுரை மாவட்டம். அதான் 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 பாண்டியன் சார்பா வந்த மாடு. அவனே அப்புறம்
இது இந்த பையன் கொடுங்க.
அடுத்தது
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. மாடு அருமையா சுத்து சுத்துதான் சுத்து.
சிவகங்கை சீமை துவார் சேகர் மாடியா.
மாடு மாடு வெட்டி விடுறது.
துவாரு சேகர் மாடு.
மாடு வெட்டி விடுறது. விட்டுட்டீங்கப்பா. ரெண்டு சுத்து ரெண்டு ஒரு சுத்துக்கு சுத்திக்கலாம்ல.
சபாஷா சபாஸ் நின்னுட்டியா?
மாடு அருமையான மாடு அருமையான மாடு.
ஆகா ஆ சபாஸ் அப்படியே.
மாட்டுக்கார அமைச்சர் ரகுபதி வழங்கும் மாட்டுக்காரர் பரிசு வாங்க தம்பி. அங்க பாருங்க, மேல மேல போங்க. ஐயா மேல மேல.
அடே தொக்கையா தேவர் மாடு.
மாடு மாடு
அருமையான சூப்பரா மாடு.
மாடு வெட்டி விட்டது. கட்டி கட்டி.
அடே ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு, ஒரு ஆள் கட்டு மாடு குடி மாடு.
ஒரு ஆள்
ஜெயதேவி சபாசியா சபாஸ். மாடு வெட்டி விட்டது. ஐயா திரும்பி வருது, திரும்பி வருது, திரும்பி வருது.
மாடு வருது.
பாடே என்னப்பா
மாட்டுக்காரர் பரிசு வாங்க.
வெளியே போ ஐயா.
மாடு
இந்த கண்ணுக்குட்டியை போய் பிடிக்கிறிய விடப்பா. சூப்பர் சூப்பர் அருமையான மாடு.
சொன்னா உங்களுக்கு மாடு திரும்புது, மாடு திரும்புது.
சபாஸ் சூப்பர் மாடு. ஐ நின்னியா நிக்கியா. அதுக்கு அங்கு
வெளியே போயிடுச்சு.
ஐயா முப்பத்தி மூணு நம்ம ஊருக்கு வந்த மாடியா. தொட்டு பாரு, தொட்டு பாரு.
ஒரு ஆள்
சபாஸ்.
மூணு சுத்து
மாடு வெட்டி விட்டதியா.
மாடு வெட்டி விட்டது.
இருபத்தி எட்டு என்ன சேர்ந்த மாடு. சபாசியா சபாஸ் சபாஸ். சமமா இருக்கு, என்ன பண்றது பாருங்க.
மாடு ரிட்டர்ன் ரெடியா இருக்கு சொல்லுங்க.
அடுத்த பேஜா. சபாஸ்.
மாடு மாடு வெட்டி விட்டது.
சரியான மாடு, நல்ல மாடு, நல்ல
மாடு வெட்டி விட்டது.
மாடு
மதுரை மாவட்டம் மாடியா? மதுரை மாவட்டம் காவலூர். காவலூர் ஐயா
மாடு வெடி ஐயா, மாட்டுங்க. மாடு திரும்புது, மாடு திரும்புது. மாட்டுக்காரர் வந்து பரிசு வாங்கி மாடு மாடு
மாடு இது சூப்பர் மாடு, சூப்பர் சூப்பர்.
மாடு ஓடி மாடு வெட்டி
ஆ ஆ யாரு பேசுறது?
வந்து கொஞ்சம் உதவி பண்ண இருக்கும்.
இருங்க சொல்லுங்க. இருங்க.
கொஞ்சம்
மாட்டுக்காரங்க வா.
வெளியே போடா.
இந்த மாதிரி பண்ணுங்க.
இந்த பேரிகாட்டுல உள்ளதெல்லாம் வெளியில போயா, போயா வெளியில, வெளியில போ, இறங்கியா. போலீஸ் உள்ள வாங்க. இந்த பேரிகாட்டுல உள்ள ஆளுங்க பூரா அப்புறப்படுத்துங்க.
வா. இது யார் பேருக்கார நடிக்கிறது?
இங்க ஒண்ணும் நடக்கிற மாதிரி
பேருக்கார நடிக்கிறது வெளியே வா, வெளியே வா.
இறங்க, இறங்கியா, இறங்கி கீழே வெளியேறு.
மாடு ஏன் எத்தனை பேர் வரா? ஏன் மாடு ஓட்டா? ஒரு மாடு பாருங்க, நூறு பேர் பாருங்க.
போயா வெளியே.
மாட்டை பாரு, மாடை. சாமியாடி மாடு தோட்டு மாடியா. சபாஸ். மாமாவோட மாடு நல்லா தான் பாயுது. மாடு வெளியே வாயா வாயா சபாசியா. செமையா உதைக்குது, செமையா பாயுது, நிக்குது. ஐயா நல்லூர் செல்வராஜ் மாடு.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுடைய உரிமையாளர் பரிசு வாங்கிக்கோங்க.
இது சூப்பர் மாடு, செம சூப்பரா பாயுதியா. சூப்பர் மாடு,
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுடைய உரிமையாளர் பரிசு வாங்கிக்கோங்க. தம்பிக்கு வாப்பா.
பாரு.
சூப்பர் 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 சூப்பர்யா.
நம்ம சூப்பர். நூத்தி
என்னையா எங்க மிராசு இப்படி பண்ணிவிடிய? நூத்தி நாற்பத்தி அஞ்சு மிராசு.
விட்டுருங்க, விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
வீரப்பட்டி வி எம் ராஜா.
சூப்பர். ஆடு அருமை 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 அருமை.
அருமையான மாடியா.
எடுங்க எடுங்க எடுங்க. சூப்பர்.
அடுத்த
தம்பி ஒரு ஆளு, ஒரு ஆளு. சூப்பர்.
அடே அப்பா, மருந்து சவாலா.
விட்டுருங்க. போதும் போ. நூத்தி முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு.
அடா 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 அடா. அருமையான புடியா. நூத்தி முப்பத்தி ரெண்டு மாடு, திறமையான மாடு.
மாடு
குடிகார நூத்தி முப்பத்தி ரெண்டு சிறந்த வீரர், அருமையான குடி.
மாடு அப்படி ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி.
செவ செவ செவ
மாட்டை விட்டுட்ட.
செம மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
சபாஸ்ரா சபா சபா. அருமையான மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
ஆதிகாலை மாடு பிடி
தம்பி மாட்டுக்காரங்க வந்து பரிசு. மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது.
திரும்பி வருது, மாடு திரும்பி வருது. சபாஸ்ரா சபாஸ் சபாஸ்.
கொஞ்சம் சூப்பர் சூப்பர். ஐயா மாட்டுக்காரர் வாங்க ஐயா.
அருமையான போட்டி.
ஒரு ஆள் தான் அவனோட பரிசுக்கு ஒரு ஆள் தான்.
புடிச்சு பாரு.
ஒரு ஆள், ஒரு ஆள்.
சபாஸ், ஒரு ஆள் கட்டு. அருமையான புடி.
மாடு நம்பர் இருபத்தி ஏழு.
மாடுபடி வாலிபடி.
மாடு மாடு ஒரு ஆள், ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி.
என்னப்பா ரெண்டு? ஆ
ஜல்லிக்கட்டு மாடு விடுவது கிடையாது, நாட்டாம உத்தரவு.
மாடு வெற்றி பெற்றது.
சபாஸ், சரியான மாடு, சரியான மாடு.
மாடு மாடு மாட்டுக்காரர் வாங்க.
அருமையான இடையாத்தூர்
தம்பி
மாடு மாடு வெட்டி விட்டது.
மாடு வெட்டி விட்டது. தம்பி மாட்டுக்காரர் கயிறு கயிறோட விடாதீங்க, கயிறு அவுத்துட்டு விடுங்க.
அமைச்சர் வழங்கும் என்னையா அது?
கயிறோட மாடு நல்ல மாடு. மாடு மாடு வெட்டி விட்டது. மாட்டுக்காரர்
பால் பண்ணை நல்லூர் சுல்தான் மாடு.
மாடு மாடு வெட்டி
மாடு அருமையான மாடு. மாடு சூப்பரா வருதியா. சப்பாசியா. ஒரு ஆள் கொடி, ஒரு ஆள் கொடி. ஆ, இருபதாம் நம்பர், இருபதாம் நம்பர்.
மாடு பிடி வீரர்
சுனாமியா, சுனாமி வருது, சுனாமி வருது, ஒத்த கொம்பு சுனாமி. குடு, பரிசா குடு, பரிசா குடு, பரிசா குடு, மாட்டுக்காரர் குடு. சபாசியா. ஐம்பது அடி தகுதியா. ஓட்டப்படி வேலை.
அருமையான சுபா
சபாசியா, சபாசியா, சபா.
மாடு
சூப்பர் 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 சூப்பர்.
அடுத்த அடுத்த ஒரு ஆள்
சபாசியா, சபா. சரியான படி முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணு.
ஒரு பிடிகாரர் முப்பத்தி மூணு. அண்டா வச்சிருக்கேன் ஐயா.
ஒரு ஆள்
நம்ம விஓ கேமரா வந்த மாடு முருகேசன் மாடு.
மாடு மாடு வெற்றி பெற்றது. பரிசு வாழ்நாள் சூப்பர் சூப்பர் மாட்டுக்காரர் ஒரு ஆள் ஒரு ஆளு ஒரு ஆளு
மேலப்பாடி அலை அடி அப்பா. ஏய், நூறு அடி பாருங்க. வழங்குங்கள். ஆஹா, அடுத்த மாடு சூப்பர் மாடு. மாட்டுக்காரர் நீங்க ஏன் மாத்தி மாத்தி பண்றீங்க? அந்த பையன் நம்பர் சொல்லுங்க ஐயா. மேல சொல்லி காரி அப்பா நூறு அடி தாண்டியா.
சூப்பர் மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஆறுமையான ரொம்ப தொகுடப்படி.
பரிசுதான். ஒரு ஆள் ஒரு ஆளு ஒரு ஆள் படி ஒரு ஆள் ரெண்டு பேரும் ஒரு ஆளு.
ரெண்டு பேரும் கட்டாத, ரெண்டு பேரும் கட்டாத, ரெண்டு பேரும் கட்டா. சபாஸ்.
முப்பது முப்பத்தி ஒன்பது மூணு சுத்தி சுத்தி முப்பத்தி ஒன்பது பரிசு.
முப்பத்தி ஒன்பது
அண்ணே மாடு பிடி மாடு வீரர் வெற்றி பெற்றார்கள். அண்ணே விடுங்கண்ணே, வாங்க வாங்க.
ஐயா தமிழ்நாடு மேலச்சேரி கணேச மாட்டியா சண்டியர் மாடு.
கயிறோட கயிறோட மாடு வெற்றி பெற்றது.
பாருங்க தம்பி, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
மாட்டுக்காரவா மாட்டுக்காரவா மாட்டுக்காரவா.
மாட்டுக்காரன் முன்னாடி வந்து துண்டை காமினேன். ஆய் சூப்பர் சூப்பர். ஆடா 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 ஆடா. விஜய் விஜய் சூப்பர்.
ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்சு பாரு. ஒரு ஆளு ஒரு ஆளு பிடி.
ஆய் சூப்பர்.
அப்படி ஒரு ஆளு.
சபாஜா சபாஜா.
ஏ மாடு வெளியே வரட்டும், மாடு வெளியே வரட்டும்.
ஏய் ஐயா
தம்பி
செமையான மாடு திருவப்பூர். செம செம சூப்பர் மாடு.
மாட்டுக்காரர் எடுத்து எடுத்து கொடுங்க.
மாடு. அண்ணே மூணு பேர் கட்டாதி தம்பி.
ஒரு ஆள்
முப்பத்தி ஒன்பது.
கட்டில் போடுங்க.
ஆறாசக ஆறாசக.
ஒரு ஆளு ஒரு ஆளு.
சபாஸ். இருபத்தி ரெண்டு. மாடு காட்டியா காட்டு.
ஏய் ரெண்டு ரெண்டு விளையாடுது. மாட்டுக்கார் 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 பாத்து மாடு உள்ள போயிடுச்சு. வாழ வாழ பிடிக்காத.
ஐயா ரெண்டாவது முறையா வருது.
மாட்டுக்கார் வாழ பிடிக்காத. வாழ விடு.
தேனிமலை ராசப்பா குருக்கள், ராசப்பா குருக்கள் வீட்டுக்கு வந்த மாடியா.
நீ வாழ பிடிக்காத. ஆமா மாடு அருமையான மாடு.
சக்தி பிரசாத் சீலவயல்
சூப்பர் சூப்பர்.
பத்து மண்டலம்
ஆ வரட்டும்.
தாவத்து கபாலி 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 சபாஸ் சபாஸ்.
ஏ ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஒரு ஆளு ஒரு ஆளு.
பட்டி ரெங்கராஜுக்கு வந்த மாடியா. தொட்டு பாரியா, தொட்டு பாரு. காமாட்சி அம்மன். ஆ முப்பத்தி அஞ்சு முப்பத்தி அஞ்சு புடிமாடு. போதும் விடுங்க. தலைவர் ரமேஷ் மாடு.
மாடு பெரிய மாடு.
ஆடா ஆடா.
பிடிச்சு பாரு. ஒரு ஆளு ஒரு ஆளு. சூப்பர் சூப்பர். ஒண்ணு ரெண்டு. ஆ சூப்பர். ஓடியாப்பா ஓடியாப்பா.
பொன்னைப்பட்டியா?
மாடு சூப்பர் சூப்பர் சூப்பர்.
பொன்னைப்பட்டி. தொட்டு பாரு, தொட்டு பாரு.
மாடு மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் உரிமையாளர்
பரம்பூர் மாடு. கல்லம்பட்டி திருப்பதி மாடு. தோட்டு மாடியா.
மாட்டுக்காரர் மாடு வெற்றி பெற்றது.
ஆ மாட்டுக்காரர் சூப்பரா பாயுது.
அருமையான மாடு. பிடிச்சு பார் பிடிச்சு பார். Super super. வருது.
சபாஸ்.
கருப்பு கருப்பு கருப்பு. மாட்டுக்காரர் ஓடியா.
நல்ல பார்த்த மாடு, அருமையா மதியானி ஃபேமஸ் மாடு.
மாட்டுக்காரர்
தோட்டு மாடியா.
சூப்பர்.
சபாஷா சபாஸ்.
ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஒரு ஆள் கட்டு.
மூணு இன்னும் ஒண்ணு.
அருமையான மாடு வீரர். போது வாங்க. எழுபத்தி மூணு எழுபத்தி தங்கி ரோகி பிரசாத்.
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு. பிடி பிடி பிடி.
சபாஸ் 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 சபாஸ்.
ரொம்ப ரொம்ப பிடிக்காதா?
ஐயா ஒன்பது. ஏய் ஏய் மாடு சீக்கிரம் வந்து சொல்றாங்க. ஐயா ஆடி உத்தரவு மாடு டக்கு டக்குன்னு வந்துறாங்க. தள்ளி நின்னு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மாட்டினுடைய உரிமையாளர்
தோட்டு மாதிரி அந்த மாடு. சபாஸ் சபாஸ். ஆ சபாஸ்.
மாடு புடி மாடு.
மாடா.
சம்பத்தனே சம்பத்தனே.
அம்மா குறிச்சி அம்மா குறிச்சி. சபாஸ். அடுத்து மரணமன்றை நடுவளவு பட்டாங்கி ராமக்கோணர் மாடு.
மாடு புடி மாடு. மாடு புடி வீரர் ஐம்பத்தி ரெண்டு பரிசு வாங்கி
பட்டவன் கோவில் மாடு. பட்டவன் சூப்பர் மாடு. எண்பத்தி ஆறு எண்பத்தி ஆறு. சபாசியா மதியானி பள்ளி எடுத்தவர் மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர்யா சூப்பர்யா. செம்மையான தபுசு, அருமையான புலியாடல், அருமையான லட்சுமண பில்டிங் கான்ட்ராக்டர் வீட்டுக்கு வந்த மாடு. ஏ லட்சுமண செமையா செம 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 மாடு. செம செம செமையா. ஆஹா அருமையான வீரர் வீரர் சூப்பர் வீரர். ஆஹா மாடு வந்து சூப்பரா போகுது.
மாடு வெற்றி பெற்றது. பரிசு வாங்கிக்கங்க தம்பி.
காட்டான்பட்டி சாமியாடி மாடு. சூப்பர் மாடு. காட்டான் அருண்குமார் வண்ணாரப்பட்டி. செமையா போகுது. அடா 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 அடா.
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர். மாடு உரிமையாளர் வந்து பரிசு.
சூப்பர் மாடு. தங்க செயலாளர் வந்த மாடு. சபா செவல மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
வீரா விடாமுயற்சி அஜித். என்ன விடாமுயற்சி அஜித் சூப்பரா பாயுது. காடம்பட்டி கொம்பன் கொம்பன் கொம்பன். அட்டைக்கால மம்மட்டி அஞ்சு போயாவா? ஏப்பா காசு கொடுத்தியா மாடுக்காரனுக்கு? ஆ
மாடு புடி மாடு.
மாடு செமையா பையன்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஒரு ஆளு மாடு மாடு வெட்டி
மாடு வெட்டி விட்டது. தட்டு விட்டு பாரு.
ஃபர்ஸ்ட் எய்டு ஃபர்ஸ்ட் எய்டு மாடு மாடு வெட்டி பெற்றது.
அடுத்து பூர்வ புனாரி கோயில் உழைக்குது.
மாடு வெட்டி பெற்றது. சூப்பர் சூப்பர். கட்டில் கட்டில் ஒரு கட்டில் இருப்பா.
ஆமா, மாடு சிரிச்சு நெரிச்சு போடுதுப்பா.
கட்டில் சூப்பர்.
சூப்பர் மாடியா. ஏய் சரியான
கடைசி இரண்டே மாடு.
அமைச்சர்
கட்டியாச்சு கட்டியாச்சு.
பிடிச்சு பார், சூப்பர்.
சபாஸ். ஆறு மாடியா. Super super super.
தோரம் போடு.
கட்டி போறியா. இதுல மாடு நில்லுடா. டேய் என்ன பாயே.
மாடு நிக்குது. மாடு
மாடு வந்து எத்தனை பேர் ஒரு மாட்டு எத்தனை பேர் வாடிய தயவு காவல்துறை ஐயா.
ஆ சூப்பர் மாடு. பதுங்குது பதுங்குதியா. நூத்தி எட்டு மாடியா. காட்டியா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆளு.
நெட்டிஸ் மாடு. ஒரு ஆளு காட்டியா.
மாடு மாடு இல்ல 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 பரிசு இல்ல பரிசு இல்ல.
ஒரு ஆளு. ஓ பரிசு கொடுக்க கட்டுறீங்க.
மாட்டுக்கு தான். மாட்டுக்காரர் வாங்கி.
பைனான்ஸ்
சூப்பர்யா சூப்பர்யா.
வையாவரி சின்ன கொண்டா கொண்டா மாத்துறை ஆசார் கல்லூரி மாடு குடாக்குறிச்சி.
அருமை அருமை. ஒரு நாள் அண்டா அண்டா
சூப்பர் சூப்பர்யா. ஆ மாறன் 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 மாடு.
இருக்கு. அதான் இருக்கு. மாடு மாடு வெற்றி பெற்றது.
ஆ சபா மாட்டுக்காரரு பரிசு வாங்கி மாடியா.
வா வா மாட்டுக்காரு. சூப்பர் சூப்பர். மாடு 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 மாடு.
சூப்பர். ஆஹா
விட்டுப்பா விட்டுப்பா தம்பி. மாடு கீழே விழுந்துருச்சு, விட்டுருப்பா. மாடு வெற்றி பெற்றது. விடுங்க.
மாடு வெட்டி விட்டது.
மாடு
மாடு அருமையான மாடு. சூப்பர் மாடு வந்து கொண்டிருக்கிறாராம். தகவல் தெரிவிக்க சொல்கிறார்கள்.
அருமை.
ஆர்ப்பாளர் வைரம்பட்டி முத்துக்கால ஏட்டு போட்டி ஆனாப்பல் ஏழு மாடி ஆனாப்பல் சென்ற மாடியா.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரு அந்த மாட்டு
தெரிவு
முன்னால பிடிங்க, முன்னால பிடியா. சூப்பர். ஒரு ஆளு. இந்த மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு அடுத்த மாடு கோபால் அந்த மாடு சிறப்பா வந்த மாடு வீட்டுக்கு வந்த மாடு மார்பட்டி வேலு.
மாடு சூப்பர் சூப்பர். மாடு நிக்குது நிக்குது. ரெண்டு விளையாடுது.
மார்பட்டி வேலு மாடியா.
மாடு ரெண்டு விளையாடுது. மாட்டுக்கார பரிசு வாங்கிக்கிறாங்க.
அடுத்த மாடு அடுத்த மாடு இங்க பாருங்க.
ஆ தம்பி வர்றியா?
அடுத்த மாடு
சபாஸ்.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரங்க வாங்க ஐயா, பரிசு வாங்கி பரிசு
அருமையான மாடியா. அருமையான மாடு. பாக்கியராஜ் திருவாப்பூர் ஐயனார் கோட்பட்டியா.
ஒரு அண்டா அண்டா ஒரு அண்டா ஒரு அண்டா ஒரு அண்டா.
ஐயர் மாடு.
ஏன் மாட்டுக்காரருக்கு பரிசு வாங்கிக்க.
பாபா சரியான மாடு. செவ்வாய் காளையா. நூத்தி முப்பத்தி ஒண்ணு.
ஒண்ணு ஒரு அண்டா ஒண்ணு ஒண்ணு ரெண்டு இருக்கு.
ராயல் கோம்ஸ் மாட்டின் பேரு கட்டையன்.
தம்பி மாட்டா அறுநூறு மாட்டா ஒரு ஆளு.
சபாஷ். சபாஷ். நூத்தி முப்பத்தி நாலு.
சூப்பர் படிங்க.
நூத்தி முப்பத்தி நாலு.
சூப்பர் சூப்பர்.
பாயுதா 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 பாயுதா. சின்ன காளையா இருந்தாலும் வெள்ளைக்காலை மாதிரி பாயுதா.
தம்பி விட்டுருப்பா.
அப்பா கருப்பு காலை செவல காலை.
அடுத்த மாடு
ஆ திருப்பி வருதா. ஆடா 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 ஆடா.
மாடு ஏய் யாருக்கு பரிசு என்னப்பா?
ஏய் நாற்பத்தஞ்சுக்கு பரிசு கொடுக்காங்க.
மாட்டுக்காரர் மாட்டுக்காரருக்கு பரிசு
வெளியே பதினாலு வாரம்.
திரும்பி வருது, திரும்பி வருது.
சூப்பர் மாடு. அடா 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 அடா.
ஏய்யா,
ஏய் மாடு கவுந்தையிலு கவுந்தையிலு.
தம்பி மாட்டுக்காரர் கையில போடு, கையில போடு, போதும். இப்படி இப்படி
புடா, புடா. ஏய், மாட்டுக்காரர் கையை பிடிச்சு போட்டு வாங்க, கூட.
மாடு.
ஏய், மாட்டுக்காரரு.
அருமையான மாடு.
சரி
மாடுபிடி வீரரும் திறமையான மாடு. நூத்தி நாற்பத்தி மூணு.
தம்பி, மாட்டுக்கும் பரிசு, வீட்டுக்கு பரிசு. விடுமா தம்பி, விடுமா மாட்டு பரிசு.
மாடுபிடி வீரருக்கும் பரிசு, மாட்டுக்காரருக்கும் பரிசு.
தம்பி
ஏய், மாடை கிருஷ்ணமா.
மாடு
சரியான மாடு.
மாடு மாடு நிறைய. முடியா ஒரு ஆள், ஒரு ஆளு
ஒரு கட்டு.
மாடு.
இந்த கவரோட விடுற மாட்டுக்கு பரிசு இல்ல.
தம்பி மாடு பிடி வீரர் விட்டுருப்பா. கையிலோட ஒரு மாட்டுக்கு பரிசு இல்ல.
அடுத்த மாடு, அடுத்த மாடு கூட மாடியா. சூப்பர் மாடு.
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. நூத்தி பத்தொன்பது
நூத்தி பத்தொன்பது. ஆ செம மதுரை மாவட்டம் மாடியா. குடிச்சு பாரு அந்த மாட்டை. கட்டி பாரியா. Super super super. Madurai மாவட்டம் மாடு. அருமையா போய் ரொம்ப மாடு காட்டியா. ஏய்
முடியா முடியா. அருமையான மாடு. மாட்டை பிடிச்சு பாரு, விளையாண்டு பாரு.
வாடா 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 வாடா. சூப்பர்யா.
வருது
போடே கொம்பன் கொம்பனாலே
சிங்கம் வருது வெளியா. சொல்லிட்டு அப்புறம் எதுக்கு பிடிக்கிற? மாட்டுக்கு பரிசு லேட்டாவுடா.
ஆடு ஐயா ஐயா.
ஏய், ஏய், மறுபடியும் வாடிக்கை வருது. ஏன்டா அப்படி பண்ண?
ஏய் கையில எல்லாம், ஏய் மாடு மாடு, ஏய் மாடு உள்ள வருது.
ஐயோ அப்படி போடா, அப்படி போடு, அப்படி போடு. மாடு வெட்டி விட்டது. திரும்பி வரப்பாங்க. வேட்டு வேட்டு. அந்த வருவார் மாடு. ஆ சூப்பரா போயிட்டு இருக்கு.
மாடு கையோட வந்துருக்கு.
மிஸ்ஸிங் மிஸ்ஸிங் மிஸ்ஸிங்கா மாடு.
மாடு
சபாஷ். ஆட ஏ உரைக்குதுப்பா, கொண்டாமா முட்டுதுப்பா.
தட்டையில தட்டையில பாப்பா.
ஒரு நிமிஷம். ஆஹா, ஏன் சாப்பாடு போடல மாட்டுக்கு?
ஒரு
ஏன் மாட்டுக்காரனே மாட்டுக்காரனே மாட்டுக்காரனே.
மாட்டுக்கார வெளியே, மாட்டுக்கார வெளியே போ. உனக்கு கையோட தான் பரிசு இல்லை.
மாடுபிடி வீரர்
மாடு பிடி தான் பரிசு.
நூத்தி இருபத்தி ஆறு வெற்றி பெற்று விட்டார். ஐயா மதுரை மாவட்டம் மாடியா.
காவல்துறை உள்ளவா? ஏ மாட்ட
ஆஹா ஆஹா. கோவை திவ்யா சிவா வெள்ளிக்காசு வெள்ளிக்காசு கொடுங்க. சபாஷ் சபாஷ் சபாஷ்.
ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடு.
மாடு வெற்றி
பிடிச்சு பாரு, பிடிச்சு பாரு.
செம செம செம. நல்லா பயிரா.
பாடு பாடு.
திரும்பி வருதா வருதா வருது.
மாடு மாடு வருது.
ஏய் ஒழுங்க சபாஷா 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 சபாஷா.
அப்படி பிடிச்சு பாரு. மாடு மாடு மாடு
அருமையான மாடு. சூப்பர் சூப்பர்
தம்பி மாடு ரிட்டர்ன் வருது. இங்கிட்ட பாரு, மாடு மெல்ல சூப்பர். அருமையான மாடு, அருமையான மாடு. அமைச்சர் வழங்க ஒரு வேண்டாம். கையோட வந்தேன்னா கிடையாது.
சபாசா சபாசா ஆ
ஒரு ஆள், ஒரு ஆளு. சூப்பர். ஒண்ணு ரெண்டு ஓடியா ஓடியா ஓடியாவா. மாடு விட்டு மாடு விட்டு சீருதுப்பா சீரு.
சபாசா சபாஸ்.
அருமை, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அப்படி நில்லுப்பா சாமி.
சின்ன கருப்பு நிக்குது, சின்ன கருப்பு நிக்குது. ரெண்டு விளையாடு புடிச்சு பாரு.
அப்படி போடுறா, அப்படி போடுறா.
ஆறு ஆறு ஒரு கருப்பா. ஒரு ஆளு ஒரு ஆளு. சூப்பர். ஒண்ணு ரெண்டு மூணு. மாடு விட்டுப்பா விட்டுப்பா. மாடு பிடிபட்டது, மாடு பிடி வெற்றி பெற்றார். நூத்தி ஐம்பத்தி நாலு. இப்படி இப்படி ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆளு. கை பாரு. ஆறு மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு
சபாசா சபாசா அருமையான.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆளு ஒரு ஆளு. ஒண்ணு ஒண்ணு ஒண்ணு. ஆ ரெண்டு. Super super. என்ன ஒரு சுத்து பையன்பா. சுத்தணும் சுத்தணுமா சுத்தணும் நில்லுப்பா. அப்படியே.
அண்ணே மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் வேலுசாமி அம்பலம் நினைவு பெரிய காப்பட்டி குமார் கருப்புக்காரன்.
ஆமா. நூத்தி நூத்தி எண்பத்தாறு. தம்பி தம்பி விட்டுமா. மாடு மூணு சுத்தி சுத்திருச்சு. நூத்தி எண்பத்தாறு ஓடியா. நூத்தி எண்பத்தாறு அமைச்சர் ராயல்.
நல்லா பாரு, நல்லா பாரு.
தம்பி முழு
ஏ ஓடு ஓடு ஓடு.
மாடு
டேய் போடா, வீட்டுக்கு போடா. டேய் போயா துருவன.
ஒரு ஃபேனு,
அட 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 துருவன் துருவன் தாயா.
ஒரு ஃபேனு, ஒரு ஃபேன் கொடுப்பா.
சூப்பர்.
மஞ்சு மஞ்சு. இந்த கையோட விடுறாங்க அந்த மாட்டுக்கு. எப்படி பண்றது?
சொல்லிட்டேன் சொல்லிட்டான்.
ஒண்ணும் இல்ல. பரிசு இல்ல, பரிசு.
கவலை பாருங்க, குடிக்கிறதுக்கே லாய்க்கு இல்ல.
ஒரு ஆள் ஒரு ஆள்
இல்ல குரூப் சரியில்லை.
தம்பி
என்ன நூத்தி அறுபத்தெட்டு. Very good. Kathalampatti மாடு சின்னையா மருதுக்கு.
ஒரு ஆள் ஒரு ஆளு. ஒண்ணு
கத்தாளம்பட்டி மாடு விராலி விராலிமலை மாடு.
ஒண்ணு. மாட்டை தம்பி விட்டுறாத விட்டுறாத. நூத்தி ஐம்பத்தி நாலு மாட்டை விட்டுறாத. ஒரு ஆள் தான் விட்டு, ஒரு ஆள் தான், ஒரு ஆள் தான் போட்டோம். மாடு பிடிபட்டது. நூத்தி ஐம்பத்தி நாலு.